எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி முழு கோழி தந்தூரி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் உப்பு, அது கூட 1 ஸ்பூன் வினிகர் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கோழி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் இந்த காரம் உப்பெல்லாம் உள்ள வரைக்கும் இறங்கும். அதுக்கப்புறம் 3 ஸ்பூன் தயிர், அது கூட ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் லெமன் எடுத்து அந்த சாறு ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தென் இதுக்கு கலர் எதுவும் நான் சேர்க்க போகிறல. அதுக்கு பதிலாக 1 spoon Kashmir chilli powder, then normal மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூனு, மிளகுத்தூள் 1 ஸ்பூனு, பெருஞ்சீரகத்தூள் 1/2 ஸ்பூனு, ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூனு, கரம் மசாலா 1/2 ஸ்பூன், அது கூட கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், இந்த மசாலாலாம் பாண்டிங் ஆகி சிக்கனில் நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது பிடிக்கிறதுக்காக சும்மா 1 ஸ்பூன் மட்டும். தென் அது கூடவே சாட் மசாலா இருந்தால் ஒரு 1/2 ஸ்பூன், தென் குக்கிங் ஆயில் வந்துட்டு 1 ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த லிக்யூடே நமக்கு போதும். இதுக்கு மேலே உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
எனக்கும்
ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருக்கிற கோழி எடுத்து இந்த மசாலாவையும் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி எடுத்து வச்சிடணும். ஸ்பூனாலே அப்ளை பண்ணுங்கள், இல்லை கை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி அப்ளை பண்ணுறது பெஸ்ட்டு தான்.
கோழி மாதிரி ஆஃபே பண்ணல.
இந்த முழு கோழி அங்கங்கே கீரல் போட்டுட்டிங்கன்னா உள்ள மசாலா நல்லா இறங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் மேலே நல்லா ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். 2 ஹவர்ஸ் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நான் ஊற வச்சு கொண்டுட்டு வந்துட்டேன். தென் அது கூட பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ண வெங்காயம், தென் கேப்சிகம், இது ரெண்டு கூட கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோழியோட வயிற்று பகுதியை உள்ளே வச்சு இதை வந்து நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கும் ஃப்ளேவர், இந்த சிக்கனோட ஜூஸ் இறங்கி ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இந்த திங்ஸ் எல்லாம் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு டூத் பிக் வச்சு அதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் கால் வந்து ரெண்டையும் சேர்த்து லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி டூத் பிக் வச்சு பண்ணிட்டா ரொம்ப வராது. தென் ஆல்ரெடி நான் குக்கர் வந்து ப்ரீ ஹீட் பண்ண வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த சிக்கனை வந்துட்டு கரெக்டாக எடுத்து அது உள்ளே வச்சிடலாம். தென் அதில் கேஸ்கட் தென் வெயிட் எதுவுமே போடாமல் வெறும் மூடி மட்டும் வச்சு ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உள்ளே வெந்த உடனே அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி வந்து விடும் இல்லைங்களா, ஸோ கீழே லேசாக விட்டுருக்கு. ஸோ அந்த மசாலாவும் லேசாக லூஸ் ஆகி அங்கங்கே விலகி இருக்குது. ஸோ அதை சரி பண்ணிக்கிட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் வந்து பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். தென் அது நல்லா ஹீட்டான பிறகு இங்கே குக்கரில் ஆல்ரெடி குக்கான சிக்கன் எடுத்து இதில் போட்டு லேசாக 2 பக்கம் பெரட்டி எடுத்துட்டோம்னா நம்ம ஃப்ரைடு ஃபுல் சிக்கன் ரெடி ஆயிரும். ஆல்ரெடி இந்த சிக்கன் குக் ஆனப்போ உள்ளே இருந்த தண்ணியெலாம் லீக் ஆகிருந்துச்சு இல்லைங்களா குக்கரில், அந்த வாட்டரையும் அந்த மசாலாவும் எடுத்து ஜஸ்ட் இது மேலே நான் அப்ளை பண்ணிக்கிறேன்.
இது மாதிரி நாலு பக்கம் பெரட்டிட்டோம்னா நம்மளோட chicken full chicken tandoori ready ஆயிடுச்சு. ஜஸ்ட் இது கூட ஆனியன் வச்சு சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.